T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் T N T V இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த சில நாட்களாக நாம் காணொலிகளை இட இயலவில்லை. காரணம் என்னென்னா, இரண்டு நூல்கள் வெளிக்கொணர வேண்டிய ஒரு பெரும் பணி கொடுக்கப்பட்டது. நூல் சிறிதானாலும் கூட கடுகு சிறிதானாலும் காரம் பெரியது என்பது போல சிறிய நூல்களாக இருந்தாலும் அதில் உள்ள கருத்துக்கள் மிகவும் ஆழமானவும் ஆழமானதாகவும் அதிக வரலாற்று தகவல்களை உள்ளடக்கிய பதிவுகளாகவும் இருந்தது. இதில் மிக முக்கியமான நூல் வந்து பார்த்திங்கன்னா வடலூர் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய பெருவழி தலத்தினுள் ஏன் எந்த கட்டுமானங்களும் கூடாது, அது திரு அருட்பெருவழி தலமாக நீடிக்க வேண்டும் ஏன் என்பது குறித்து விரிவாக விளக்கக்கூடிய ஒரு ஆய்வு நூல்தான் இந்த நூல், இரண்டாவது நூல். இந்த நூல் கடந்த ஐந்தாம் தேதி விழுப்புரத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திலேயே வெளியிடுவதாக திட்டமிட்டிருந்தோம். ஆனால் அச்சடிப்பதற்கான கால அவகாசம் இல்லாததாலும் சென்னையில் புத்தக கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த காரணத்தினால் அனைத்து அச்சகங்களுமே அவர்கள் முழு நேரமும் வந்து பணி செய்து கொண்டிருந்த காரணத்தினால் நாம் அவசரத்தில் அச்சடிக்க முடியல. அதனால் அட்டைப்படத்தை மட்டும் அந்த ஆலோசனை கூட்டத்தில் வெளியிட்டோம். அதன் பிறகு இந்த கண்காட்சி, சென்னை கண்காட்சி முடிவடையக்கூடிய ப பன்னிரெண்டாம் நாளுக்கு முந்தைய நாள் பதினொன்றாம் தேதி இந்த புத்தகம் முறைப்படி வெளியிடப்பட்டது. தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு கி வெங்கட்ராமன் ஐயா அவர்கள் இது வெளியிட்டாங்க. அதன் பிறகு அந்த நூல் வெளியுலகத்திற்கு தற்பொழுது வந்திருக்கிறது. இருந்தாலும் அன்றும் நாம் ஒரு குறைந்த அளவு தான் அச்சிட்டு அன்று வெளியிட வெளியிட்டோம். ஏனென்றால் அந்த புத்தக கண்காட்சியில் வெளியீடு வெளியிடுவது ஒரு மிக முக்கியமானதாக கருதப்பட்டது. அதற்கென்று தனி நம் நிகழ்ச்சியை வந்து உடனடியாக ஏற்பாடு செய்ய முடியாதனால அங்கேயே செஞ்சிருந்தோம். தற்பொழுது மீண்டும் வந்து அதிக அளவிலான நூல்களுடைய பிரதிகள் அச்சடிப்பதற்கான வேலையை தொடங்கி இருக்கிறாங்க. இன்னும் ஒரு வார காலத்திற்குள் புத்தகங்கள் முழுமையாக வெளியே வந்துவிடும், விற்பனைக்கு வந்துவிடும் என்பதையும் தெரிவிச்சுக்கிறோம். எனவே அந்த காரணத்தினால தான் நம்ம காணொலிகளை இடல. இப்போ குறிப்பாக ஐந்தாம் தேதி நடைபெற்ற விழுப்புரத்தில் நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டம் குறித்த ஒரு தனி காணொலி அடுத்தது நாம் இடுறோம். இன்று இந்த காணொலி நாம் இட வேண்டிய மிக முக்கியமான தேவை என்னவிருக்கிறது என்றால், தற்பொழுது முதலில் வந்து பெருவழி தலத்தை காப்பதற்காக மனு அளிக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதமாக இருந்தது, பேரணி செல்லப்பட்டது. அதற்கு பிறகு ஆர்ப்பாட்டம், அதே போல் வந்து போராட்டம் என்பதெல்லாம் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க, இன்னொரு புறம் சட்ட போராட்டமும் கடந்த ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து தொடங்கியது. அதனுடைய பணிகள் மார்ச் பதினைந்துக்கு மேலேயே தொடங்கி தற்பொழுது அதுக்கு அதற்கு பிறகு ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து வழக்கு விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. இன்னமும் வழக்கு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த பெருவெளி தளத்திற்குள் கட்டுமானங்களை கூடாது என்று நாம் தொடர்ந்து வலியுறுத்தியதன் அடிப்படையில் என்ன பண்ணாங்கன்னா, இந்து சமய அறநிலையத்துறை அதையே சைட் ஏ சைட் பின்னு பிரித்தாங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த சைட் ஏ சைட் பி அப்படின்னா என்னன்னே வந்து தெரியாமல் இருந்துச்சு. தயவு செய்து காணொலியில் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கும் நமக்கு நேரம் இல்லாமல் இருந்தது. தற்பொழுது தான் நேரம் வந்திருக்கிறது. இப்போ எப்படின்னா, அந்த சைட் ஏ என்பதை தற்பொழுது தர்மசாலையும் ஞானசபையும் இருக்கக்கூடிய அந்த இடம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து எழுபத்தி இரண்டு ஏக்கர் தான் இருக்குது. நூற்றி ஆறு ஏக்கரில் எழுபத்தி ரெண்டு ஏக்கர், முப்பத்தி நான்கு ஏக்கரை வந்து இருபத்தைந்து ஏக்கர் பட்டா போட்டு கொடுத்துட்டாங்க ஏற்கனவே அரசாங்கமே. மீதமுள்ளதை அந்த ஆடூர் சிவாச்சாரியருடைய வாரிசுகள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே அந்த அடிப்படையில் வந்து பார்த்தா தற்பொழுது எழுபத்தி ரெண்டு ஏக்கர் தான் அங்கே இருக்குது. அதை சைட் ஏ என்று இந்து சமய அறநிலையத்துறை பிரித்து விட்டது. அங்கிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி அதே வந்து வள்ளல் பெருமான் பெயரில் இருக்கக்கூடிய அங்கிடம் அங்கும் பாதிக்கு மேலே ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். அந்த இடத்தில் மீதமுள்ள இடத்தை வந்து சைட் பி என்று இவர்கள் பிரித்து கொண்டார்கள். இப்போ சைட் ஏ சைட் பி என்று இந்து சமய அறநிலையத்துறை அழுத்தங்கள் அதிகமான காரணத்தினால் பிரித்து வைத்துக் கொண்டார்கள். இப்போ என்ன செஞ்சாங்கன்னா, இந்த வழக்கு விசாரணை உக்கிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் திடீர்னு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் சைட் ஏல தானே கட்டக்கூடாதுன்றீங்க, இந்த ஜோதி தரிசனத்திற்கு தடையாக இருக்கும் என்று சொல்கிறீர்கள், எனவே நாங்கள் சைட் பியில் சில கட்டடங்களை கட்டிக்கிறோம், இந்த வைத்தியசாலை அந்த மாதிரி ரெண்டு மூணு கட்டடங்களை கட்டிக்கிறோம்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் கேட்டாங்க. உயர்நீதிமன்றம் நீதிபதி என்ன சொல்லிட்டாங்க, அமர் நீதிபதி அமர்வு என்ன சொல்லிருச்சுன்னா, சரி நீங்கள் ஜோதி தரிசனத்துக்கு தடையாக இருக்குதுன்னு சொல்றதுனால தான் நீங்கள் வந்து அங்கே கட்டுமானம் கூடாதுன்றீங்க என்கிற பார்வையிலே தான் பார்த்தது. ஆனால் உண்மையிலேயே நம்ம தெள்ள தெளிவாக தொடக்கத்திலும் சொல்லியிருக்கிறோம், ஜோதி தரிசனம் என்பது ஒரு காரணம் தானே தவிர அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலமும் பெருவெளித்தலமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானாருடைய கட்டளை என்பதை நாம் சொன்னதை வந்து உள்வாங்கி கொண்டார்களா தெரியாது. ஆனால் இந்த கிரவுண்ட்லேயே நின்றுட்டாங்க. ஜோதி தரிசனம் தடைப்படக்கூடாதுன்னு சொல்றீங்க, அவ்வளோதானே. பி சைட்டுங்கிறது ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி இருக்கு, அது பல கட்டடங்கள் தாண்டி நீங்கள் சாலையை கடந்து தான் போகணும். அங்கிருந்து யார் உங்கள் ஜோதி தரிசனம் பார்க்க போறாங்க? எனவே அங்கே கட்டுமானத்தை கட்ட தொடங்க தொடங்க சொல்கிறோம், நாங்கள் அனுமதிக்கிறோம் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி அமர்வு அறிவித்து விட்டது. அங்கே பி சைட்டில் ஏன் கட்டக்கூடாது என்பதை வந்து விவரித்து ஒரு பெரிய மறுபடியும் ஒரு வந்து ஒரு ரிட் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதையும் புறந்தள்ளிவிட்டு அங்கே கட்டிக்கொள்ளலாம் என்று உயர்நீதிமன்றம் அனுமதித்து விட்டது. இதற்கு இது இந்த நிலையிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனுதாரர் வினோத் ராகவேந்திரா மற்றும் அவருடைய வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் வந்து அப்பவே உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு போனாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, இது ஒரு இடைக்கால உத்தரவு தான், இடைக்கால உத்தரவு இருக்கும்போது நீங்கள் இங்கே வர வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதற்கு பிறகு என்னாச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பி சைட்டில் கட்டிக்கொள்ளலாம் என்று உத்தரவிட்ட காரணத்தினால் அந்த அதை எதிர்த்து அந்த மனு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது என்று பொருளாகிறது. அதனால் அதை டிஸ்மிஸ் ஆன தள்ளுபடி செய்யப்பட்ட அதற்காக காத்திருந்து தற்பொழுது தள்ளுபடி செய்யப்பட்ட அந்த மனுவில் மனுவின் மீது மேல்முறையீடு வந்து உச்சநீதிமன்றத்தில் செஞ்சிருக்காங்க வினோத் ராகவேந்திரா மற்றும் அவரது வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள். மேலும் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்டவர்களும் தற்பொழுது வந்து புதிய மனுக்களை தாக்கல் செய்திருக்காங்க உச்ச உச்சநீதிமன்றத்தில். அதனுடைய விசாரணை தான் இன்று வருகிறது. இதை அறிவிப்பதற்காகத்தான் நம்ம இந்த காணொலியை இப்போ நம்ம வந்து உடனடியாக இடுறோம். இந்த வழக்கினுடைய கட்டம் அடுத்ததாக என்னவாக இருக்கிறது, உயர்நீதிமன்றத்தில் என்ன நிலவரத்தில் இருக்கிறது, உச்சநீதிமன்றத்தில் தற்பொழுது இந்த வழக்கு விசாரணை எப்படி செல்லும் என்பதெல்லாம் நம்ம அந்த இன்று விசாரணைக்கு வந்ததுக்கு பிறகு நம்ம தெரியப்படுத்துகிறோம். இப்போ என்னன்னா, எதற்காக வந்து பி சைட்டில் கட்டக்கூடாது என்கிறீர்கள், அப்போ நீங்கள் வந்து க சர்வதேச மையமே கூடாது என்கிறீர்களா என்கிற கேள்வியெல்லாம் பல பேர் முன்வைக்கிறாங்க. அரசு தரப்பிலே வைக்கப்படும். உச்சநீதிமன்றத்தில் அதுதான் சொல்லுவாங்க, இவங்க கட்டுமானங்களே கூடாதுன்னு சொல்றாங்க என்பதை போல சொல்வார்கள். ஆனால் என்ன இதுனா மிக முக்கியமாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது, நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கீங்களா, சைட் ஏ சைட் பி ரெண்டு ஒன்றரை கிலோமீட்டர் இடைவெளியில ரெண்டா பிரித்து வச்சிருக்காங்க. இப்போ சைட் பியில் உயர்நீதிமன்றம் கட்ட அனுமதித்திருப்பது இந்த நூறு கோடி ரூபாய் சர்வ திட்டத்திலான சர்வதேச மையத்தினுடைய சில கட்டடங்கள். தமிழ்வேங்கை அவருடைய மனு, அது மொத்தம் ரெண்டு மனு தாக்கல் பண்ணாங்க, அனைவருக்கும் நினைவிருக்கும் நினைக்கிறோம். உயர்நீதிமன்றத்தில் ஒருவர் தமிழ்வேங்கை, இன்னொன்று வினோத் ராகவேந்திரா. தமிழ்வேங்கை அவருடைய மனு எதுக்காக வந்து அவர் தாக்கல் செய்யப்பட்டதுன்னா, இந்த நூறு கோடி ரூபாய் என்கிற சர்வதேச மைய திட்டத்திற்கான அரசு ஆணையை ரத்து செய்ய வேண்டும் என்று தான் வந்து அவர் போட்டார். அப்போ இந்த அரசாணைப்படி தான் வந்து அதனுடைய ஒட்டுமொத்த நூறு கோடி ரூபாய் திட்டத்தில் சில கட்டடங்களை வந்து சைட் பியில் கட்டிக்கிறதுக்கு உயர்நீதிமன்றம் அனுமதிச்சிருக்கு. அப்ப மீதமுள்ள கட்டடங்கள் எங்க போகும்? இப்படி அனுமதித்த உடனேயே தமிழ்வேங்கை அவருடைய மனு நிராகரிக்கப்பட்டதா தான் அர்த்தம், பொருள் அதுதான். ஏன்னா நீங்க அந்த ஜியோவை கேன்சல் பண்ணல, அரசாணையை கேன்சல் பண்ணாம அதிலிருந்து சில கட்டடங்களை உயர்நீதிமன்றம் வந்து பி சைட்டில் சைட் பியில் கட்டிக்க சொல்லிருச்சு. அதை எதிர்த்து தான் நம்ம வந்து வினோத் ராகவேந்திரா அவர்கள் அப்பொழுதே வந்து சுரேஷ் அவர்கள் அங்கே வந்து மனு தாக்கல் பண்ணாங்க. அது இடைக்கால உத்தரவு இருக்கிற காரணத்தினால வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு. இப்பொழுது அதற்கான தள்ளுபடி ஆணை வந்ததற்கு பிறகு தற்பொழுது மேற்கொண்டு போறாங்க. சரி, இப்போ பி சைட்டில் கட்டுறதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ எடுத்துக்காட்டாக இந்த நூறு கோடி ரூபாய் திட்டத்தையும் கொண்டு போய் ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி பி சைட்டில் கட்டிட்டாங்கன்னா கூட யாரும் கேள்வி கேட்க போறதில்லை. ஆனால் பி சைட்டில் வந்து இந்த நூறு கோடி ரூபாய் திட்டத்தினுடைய சில கட்டடங்களை மட்டும் அந்த அரசாணையினுடைய உத்தரவின் அடிப்படையிலேயே கொண்டு போய் சைட் பியில் கட்டுறாங்க. அப்போ என்ன ஆகும்? மீதமுள்ள கட்டடங்கள் எங்கே கட்டுவாங்க? அந்த கேள்விக்குறி இருக்கு இல்லைங்களா? அது சுற்றி சுற்றி எங்கே வரும்? சைட் ஏக்குள்ள, அதாவது இந்த எழுபத்தி ரெண்டு ஏக்கருக்குள்ள தான் வரும். எனவே தான் முதல்ல ஒட்டுமொத்தமாக எங்கேயுமே முதல்ல கட்டாதீங்க. முதல்ல நீங்கள் வந்து தெள்ள தெளிவாக ஆக்கிரமிப்புகளை அகற்றி கொடுங்க. நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தையும் வள்ளல் பெருமானுடைய பொற்பாத கமலங்களில் முதல் ஒப்படைங்க. அதற்கு பிறகு இந்த சர்வதேச மையம் உள்ளிட்ட எந்த கட்டுமானங்களாக இருந்தாலும் இவற்றையெல்லாம் தாண்டி வேற எங்காவது போய் கட்டிக்கிங்க. அதை வந்து வெளியில இல்லை, நீங்க பி சைட்லேயே முழுசாக கட்ட போறீங்க அப்படின்னா கூட நிச்சயமாக யார் என்ன என்ன காரணம்னா, தொடக்கத்திலிருந்து அனைவருடைய குறிக்கோள் குறிக்கோளும் வேண்டுகோளும் ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் சர்வதேச மையம் உள்ளிட்ட எந்த கட்டிடங்களையும் பெருவெளிக்குள் கட்டாதீங்க, வேறு இடத்தில் வெளியே கட்டிக்கங்க அப்படிங்கிறத வந்து ஒட்டுமொத்தமாக அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறதே தவிர யாரும் கட்ட வேண்டாம் என்று சொல்லவில்லை. நீங்கள் அவ்வாறு கட்டும் போதும் சன்மார்க்கத்தில் பிறழ்வு ஏற்படாதவாறு, குறிப்பாக இந்த புருவ நுனி சிலைகளை வைப்பது, அந்த சிலை வழிபாட்டை கொண்டு வருவது, அதே போல வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்கத்திற்கு நேர் எதிராக ஆடம்பரங்களான கட்டடங்களை கட்டுவது, வணிக வளாகமாக மாற்றுவது என்கிற அதெல்லாம் இல்லாம சன்மார்க்கம் என்ன சொல்லியிருக்கிறதோ, வள்ளல் பெருமானார் என்ன உத்தரவிட்டிருக்கிறாரோ, என்ன கட்டளையிட்டிருக்கிறாரோ அதன்படிதான் அந்த மையங்களும் வெளியேயும் அமைய வேண்டும் என்பது அடுத்தது. ஆனா மொத்தத்துல வந்து நீங்க இதை வந்து இதுக்குள்ள கட்டக்கூடாது அப்படிங்கிறது தான். எனவே இப்படிப்பட்ட நிலையில ஒரு நாலு கட்டடங்களை மட்டும் கட்டிக்கிட்டுங்க அப்படிங்கிற உத்தரவு இருக்குது பாத்தீங்களா, அதைத்தான் தற்பொழுது எதிர்த்து போறோம். அப்போ நூறு கோடி ரூபாய் திட்டத்துல நான்கு கட்டடங்கள், மூன்று ஐந்து கட்டடங்கள் மட்டும் அங்க கட்டிட்டீங்கன்னா மீதமுள்ள கட்டடங்கள் கட்டுமானங்கள் எங்க வரும்?
அப்போ ஏ சைட்டுக்குள்ளே திரும்ப வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு அச்ச அதற்கு அச்சப்பட்டு தான் இல்லை இல்லை நீங்கள் முதல்ல தெளிவுபடுத்துங்க, நூற்றி ஆறு ஏக்கரை வந்து பெருமானாருக்கு ஒப்படைச்சிட்டு மீதை வெளியில் கொண்டு போய் நீங்கள் கட்டிக்கிங்க அப்படிங்கிறதா தற்பொழுது வந்து கோரிக்கையாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் அந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன உச்சநீதிமன்றத்தில். எனவே தற்பொழுது இந்திய அளவிலான ஒரு வழக்கு விசாரணையாக தற்பொழுது பெருமானார் இப்போ வந்து இந்திய அளவுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஏற்கனவே நமக்கு வந்து இந்த தொடக்கத்திலிருந்து பல எப்படி சொல்கிறது கற்பனை கூட செய்ய முடியாத நிகழ்வுகளெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருவருள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார், வள்ளல் பெருமானார் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இது பற்றியெல்லாம் நாம் இப்பொழுது எதுவும் வெளியிட வேண்டாம், பின்னர் வந்து ஒரு தொகுப்பாகவே நாம் வெளியிடுவோம். அந்த அளவுக்கு மிகவும் கற்பனை கூட செய்ய முடியாத அளவிற்கு பல அதிசயங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன, தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம். எனவே அது பற்றியெல்லாம் பின்னால் பேசுவோம். இப்போ இந்த வழக்கு விசாரணை இன்று வந்ததுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறது என்று கேட்டு நம்ம அடுத்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். நன்றி, மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.